daughter marriage grant அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் குழந்தைகளின் திருமண உதவி திட்டம் அப்படிங்கிற திட்டம்னா என்ன, இதன் மூலம் யார் யாரெல்லாம் பயனடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது, இந்த திட்டத்தின் மூலமாக அப்ளை செய்தால் எவ்வளவு உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இந்த திட்டத்தில அப்ளை செய்வதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும், கடைசியாக எப்படி அப்ளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்திய அரசு முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவருடைய குடும்பத்தினுடைய நலனுக்காக பல நிதி உதவி திட்டங்களை நடத்துகிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுல ஒரு முக்கியமான திட்டம் தான் இந்த பெண் குழந்தைகளின், அதாவது முன்னாள் படை வீரருடைய மகள்களின் திருமண உதவி திட்டம் சொல்லக்கூடிய டாட்டர்ஸ் மேரேஜ் கிராண்ட் அப்படின்னு சொல்றது. யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? இந்த திட்டத்தின் மூலமாக எல்லாருமே அப்ளை செஞ்சா கிடைக்குமானா கண்டிப்பா இல்ல. யாரெல்லாம் சிப்பாய் ரேங்க்ல இருந்து அப் டு ஹவுல்தார் ரேங்க்ல ரிட்டையர்மெண்ட்ல வந்தாங்களோ அவங்களுடைய குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த உதவி திட்டமானது கிடைக்கும். இந்த இது மூலம் ஒருவேளை ஆர்டினரி ரேங்க்ல வந்திருக்காங்க அப்படின்னா அவர்களும் இந்த திட்டத்துல பயன்பெறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உள்ளது. ஏன்னா அவங்களுடைய சர்வீஸ் நம்பர் அப்படிங்கிறது வந்து ஜேசி நம்பரா இருக்காது. ஸோ அதனால வந்து இதுல வந்து அப்ளை செய்து பயன்பெறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. எவ்வளவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அக்டோபர் 15க்கு இந்திய அரசினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. என்னன்னா, 1 நவம்பர் 2025க்கு அப்புறம் இந்த திருமண உதவி திட்டம், அதாவது முன்னாள் படை வீரருடைய மகள்களின் பெண் குழந்தைகளின் திருமண உதவி திட்டமானது இதுவரை வாங்கி கொடுத்துருக்கிறது எவ்வளவுன்னா 50,000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. 1 நவம்பருக்கு அப்புறம் அப்ளை பண்றது வந்து பாத்தீங்கன்னாக்கும் ஆக்சுவலி மேரேஜ் டேட் வந்து 1 நவம்பர் 2025க்கு அப்புறமா இருக்கணும் அப்படின்னு தான் எடுத்துக்கிறணும். அதை அப்புறமா அப்ளை பண்றவங்களுக்கு வந்துட்டு நீங்க 1 லேக்கா வந்து உயர்த்தி அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால இந்த ஒரு குழந்தைக்கு வந்துட்டு 1 லேக் வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது சூழல் உருவாகி இருக்குது. அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதே நம்முடைய நோக்கம். சரி, மேக்சிமம் எத்தனை குழந்தைகளுக்கு வாங்கலாம் அப்படின்னு ஆர்மி இது பிரகாரம் நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம். மேக்சிமம் 2 குழந்தைகளுக்கு மட்டும்தான் கிடைக்கணும். ஒருவேளை உங்களுக்கு 2 குழந்தைகள், ரெண்டுமே பெண் குழந்தைகள் அப்படின்னா நீங்க 2 பெண் குழந்தைகளுடைய திருமணத்துக்காகவும் இந்த ஸ்கீம் மூலமா வந்து உதவித்தொகை பெற முடியும் அப்படிங்கிறதான். இதுல சில சமயங்கள்ல வந்து 3 குழந்தைகளுக்கும் இந்த உதவிகள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு உங்களுக்கு முதல்ல வந்து ஒரு குழந்தை இருக்குது, பெண் குழந்தை இருக்குது. அடுத்து செகண்ட் டெலிவரியில வந்து ட்வின்ஸா வந்து 2 பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா, அந்த மாதிரி ட்வின்ஸா இருந்ததுன்னா செகண்ட் டெலிவரியில 2 பெண் குழந்தைகள் இருக்குது அப்படி பிறந்தது அப்படின்னா அந்த 3 குழந்தைகளுக்குமே வந்து ஆர்மியில கிடைக்கிற எல்லா பெனிஃபிட்டுமே இந்த 3 குழந்தைகளுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களுக்கு மட்டுமே வந்து 3 மகள்களினுடைய திருமணத்திற்கும் இந்த உதவி திட்டத்தின் மூலமா பயனடைய முடியும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதர்வைஸ் வந்துட்டு நீங்க ஃபர்ஸ்ட் இருக்கிற 2 குழந்தைகளுக்கு மட்டும்தான் பண்ண முடியும். அது பையனா இருந்தாச்சுன்னா ஒரு மகளுக்கு மட்டுமே வாங்கலாம். தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு பாக்குறோம். இதை வந்து விண்ணப்பிப்பதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து முன்னாள் படை வீரர் அப்படின்பதற்கான ஒரு சான்று, அதாவது டிஸ்சார்ஜ் புக்கா இருக்கலாம், இல்லாட்டி வந்து டிஸ்சார்ஜ் புக் எல்லாத்தையுமே இருக்கும். அது கூடவே வந்து பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர்னு சொல்லக்கூடிய பிபிஓ காப்பி ஒன்று வச்சுக்கிறணும். மகள்களின் திருமண சான்று, அவங்களுடைய மேரேஜை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இதை நீங்க கவனிக்கப்பட வேண்டியது 180 டேஸ்க்குள்ள வந்துட்டு நீங்க வந்து இதை வந்து அப்ளை பண்ணியிருக்கணும், பண்ணணும். அப்பதான் வந்து இது இருக்கும். 180 டேஸ்க்கு மேல ஆயிடுச்சுன்னா பண்ண முடியாது. இதுல குறிப்பா இன்னொன்னு தெரிஞ்சிருக்கணும், நிறைய நண்பர்கள் கேட்டதுக்காக சொல்றோம். இது திருமணத்திற்கு முன்பு வாங்க முடியாது. திருமணமான பிறகு ப்ராப்பரா ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் திருமணமான தேதியிலிருந்து 180 டேஸ்க்குள்ள வந்து நீங்க அப்ளை பண்ணிட்டு இந்த உதவித்தொகையானது பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிறத நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கூட வந்து மகளினுடைய வயது சான்று எப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய ஏஜ் ப்ரூஃப். இது எதுக்காக கேட்கறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பெண் குழந்தைகளுடைய திருமணம் ஆகும்போது அவருடைய வயது வந்து 18 வயசை கிராஸ் பண்ணியிருக்கணும். 18 வயசுக்கு கீழே இருந்துச்சுன்னா அது குழந்தை திருமணம்னு சொல்லி இந்த உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே 18 வயசுக்கு மேல இருக்கான்னு சொல்லி செக் பண்றதுக்காக தான் இந்த மகளினுடைய ஏஜ் ப்ரூஃப்னு சொல்லக்கூடியது கேட்கறாங்க. இதுக்கு நீங்க ஏதாவது ஒரு பர்த் சர்டிபிகேட் வைக்கலாம், இல்ல 10th mark sheet இல்லாட்டி 12th mark sheet அந்த மாதிரி வச்சீங்கன்னா போதுமானதா இருக்கும். ஒருவேளை முன்னாள் படை வீரர் இல்ல, அவங்க வந்து குடும்ப ஃபேமிலி பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களும் வந்து அவங்களுடைய மகளுக்காக வந்து அப்ளை செய்யலாம். கூடவே வந்து அது கூட என்ன இருக்குன்னா அந்த அவருடைய முன்னாள் படை வீரருடைய டெத் சர்டிபிகேட்டும் இதுல வந்து அட்டாச். கூடவே வந்து எந்த அக்கௌண்ட்ல வேணுமோ அந்த அக்கௌண்டோடைய பாஸ்புக், பேங்க் பாஸ்புக்கும் இதுல மூலமா அப்ளை பண்ணணும். கூடவே வந்து அவங்களுக்கு திருமணம் நடந்தது அப்படிங்கிற உறுதி செய்யக்கூடிய வகையில நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு சர்டிபிகேட் வைக்கிறோம். கூடவே வந்து அந்த மேரேஜ் இன்விடேஷன் கார்டு இருந்துச்சுன்னா அதையும் வச்சுக்கலாம். கூடவே வந்து மேரேஜ் ஆன போட்டோ ஒன்று இருந்துச்சுன்னா அதையும் நீங்க வச்சு இது பண்ணீங்கன்னாக்கும் ப்ராப்பரா வந்து உங்களுக்கு அந்த உதவி தொகையானது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இதுல. ஓகே, இதெல்லாம் எப்படி எங்க அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதுல. கேந்திரிய சைனிக் போர்டு அப்படின்னு மூலமா இந்த ஃபண்டானது எது மூலமா கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா Raksha Mantri ex-servicemen welfare fund மூலமா தான் இந்த பைசா, இந்த உதவித்தொகையானது கிடைக்கிறது. அதனால நம்ம கேந்திரிய சைனிக் போர்டோடைய அதிகாரப்பூர்வ இணையதளமான ksb.gov.in அப்படிங்கிற இணையதளத்தின் மூலமா, வெப்சைட் மூலமா தான் நம்ம அப்ளை செய்ய போறோம்.
நீங்க அப்ளை செய்துட்டு வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா வைக்கணும். அதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய ஜில்லா சைனிக் போர்டு ஃபர்ஸ்ட் வெரிஃபை பண்ணுவாங்க. அப்புறம் ராஜ்ய சைனிக் போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அது அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. கடைசியா வந்து KSB Kendriya Sainik Board verify பண்ணிட்டு உங்கள் அக்கௌண்ட்ல வந்து அந்த பணம் வந்து வரவு வைக்கப்படும். ஆகவே இந்த இதை வந்து இந்த யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கோ, அதாவது யாரெல்லாம் சிப்பாய் ரேங்க்ல இருந்து ஹவுல்தார் ரேங்க்குள்ள வந்திருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இந்த திட்டத்தின் மூலமாக யாரெல்லாம் பெண் குழந்தைகள் இருந்தால் அவங்களுடைய திருமணத்தை பின்பு இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைய வேண்டும் அப்படிங்கிறதே நம்முடைய நோக்கம். இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுல நீங்க உங்களுடைய சந்தேகங்களை வந்து அனுப்பலாம். இதை மற்ற முன்னாள் படை வீரர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இதை பார்த்து பயனடைய வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு வீடியோ இத்துடன் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.